திருநெல்வேலியில் ஆணவ கொலை செய்யப்பட்ட கவினின் உடல் அவரது பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுக மங்கலத்தை சேர்ந்த ஐடி ஊழியரான கவின் செல்வ கணேஷ் கடந்த ஞாயிற்றுக்கிழமை திருநெல்வேலியில் சுர்ஜித் என்ற இளைஞரால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். விசாரணையில் சுர்ஜித்தின் சகோதரியுடன் மாற்று சமூகத்தை சேர்ந்த கவின் பழகியதால் ஆணவ கொலை செய்தது தெரியவந்தது. இதையடுத்து சுர்ஜித் குண்டர் தடுப்புச் சட்டத்தில் கைதாகி சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் அவரது தந்தையும் காவல் உதவி ஆய்வாளருமான சரவணனும் கைதாகினார். சுர்ஜித்தின் தாயை கைது செய்யும் வரை உடலை வாங்க மாட்டோம் என்று கவினின் தந்தை கூறியிருந்தார். இந்த நிலையில் அமைச்சர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் சமூக அமைப்பினர் நடத்திய பேச்சுவார்த்தையை அடுத்து உடலை வாங்க கவினின் தந்தை ஒப்புக்கொண்டார். இதனையடுத்து திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கவினின் உடல் அவரது தந்தையிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதனிடையே உயிரிழந்த கவினின் உடலுக்கு தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, அமைச்சர் கீதா ஜீவன் உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த கனிமொழி, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கவின் உயிரிழப்பு வழக்கை கண்காணித்து வருவதாகவும் கொலைக்கு காரணமானவர்கள் தண்டனையிலிருந்து தப்ப முடியாது என்றும் தெரிவித்தார்.
நிச்சயமாக இதில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய யாரும் தண்டனையிலிருந்தோ நியாயத்தின் தாண்டி அவர்கள் தப்பிப்பதற்கான எந்த வழிவகையும் கிடையாது. ஆணவ கொலைகள் இந்த சமூகத்தின் மீது விழுந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய கறை. அதனால இந்த குற்றத்தை செய்திருக்கக்கூடிய யாரும் தப்பிக்க முடியாது.
மேலும் உயிரிழந்த கவினின் உடலுக்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், திருப்புவனம் அஜித்குமாரை சட்டம் கொலை செய்ததாகவும் தற்போது கவினை சாதி கொலை செய்ததாகவும் கூறினார்.
இங்க சட்டம் கொலை செஞ்சுட்டுங்க திருப்புவனத்துல. அஜித்தை கொலை செஞ்சது எது? சட்டம். ஏன் இவ்வளவு பேர் வரல? ஏன் இவ்வளவு போராடல? இது வாக்கு, ரெண்டு சாதி வாக்கு எனக்கு வேணும்னு அரசு துடிக்குது, அதுக்காக இவ்வளவு வேலை செய்யுது.
ரெண்டு பக்கம் குண்டாஸ் போடுறாங்க, கைது பண்றாங்க.
அப்ப நீங்க இதுல போய் நீங்க வாக்க பார்க்க கூடாது. நீங்க எல்லாத்தையுமே ஓட்டா பாத்தீங்கன்னா நாட்டை பத்தி கவலைப்பட மாட்டீங்க. எல்லாத்தையும் வாக்கா பாத்தீங்கன்னா மக்களின் வாழ்க்கையை பத்தி கவலைப்பட மாட்டீங்க. இப்ப என்கிட்ட அதிகாரம் இருந்தா அது நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
இதனிடையே கொலை செய்யப்பட்ட கவினை நெல்லை பாளையங்கோட்டை காவல் ஆய்வாளர் காசிபாண்டியன் மிரட்டியதாக வெளியான செய்திக்கு மாநகர காவல்துறை மறுப்பு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்ட அறிக்கையில், பாளையங்கோட்டை காவல் ஆய்வாளர் காசிபாண்டியன் கொலை சம்பவத்திற்கு முன்பாக கவினை அழைத்து மிரட்டியதாக அவரது தந்தை சந்திரசேகர் தெரிவித்தது உண்மைக்கு புறம்பானது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதிமுக விதிகளின்படி தான் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்று விளக்கம் அளிக்காததால் EPS தாக்கல் செய்த மனுவை சென்னை உரிமையியல் நீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளது.
கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 11ஆம் தேதி நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி அறிவிக்கப்பட்டதை எதிர்த்து முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் சென்னை உரிமையியல் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இதேபோன்று அதிமுக உறுப்பினர் என்ற அடையாளத்துடன் திண்டுக்கல்லைச் சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவரும் உரிமையியல் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். அதில் கட்சியின் அடிப்படை உறுப்பினர்களால் மட்டுமே அதிமுகவின் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கை நிராகரிக்க கோரி எடப்பாடி பழனிசாமி தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் சூரியமூர்த்தி அதிமுக உறுப்பினரே அல்ல எனவும் உறுப்பினராக அல்லாத ஒருவர் கட்சி செயல்பாடு குறித்து கேள்வி எழுப்ப முடியாது என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கை விசாரித்த 4வது உதவி உரிமையியல் நீதிமன்ற நீதிபதி சிவசக்திவேல் கண்ணன் கட்சி விதிப்படி அடிப்படை உறுப்பினர்களால் தான் பொதுச் செயலாளர் தேர்வு செய்யப்பட வேண்டும் என்று கூறினார். எனவே எடப்பாடி பழனிசாமி தரப்பில் தாக்கல் செய்த மனுவில் கட்சி விதிகளின்படிதான் பொதுச் செயலாளர் தேர்வு செய்யப்பட்டார் என்று குறிப்பிடாததால் சூரியமூர்த்தி தாக்கல் செய்த வழக்கு விசாரணைக்கு உரியது என்று நீதிபதி தெரிவித்தார். மேலும் எடப்பாடி பழனிசாமி தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்தும் உத்தரவிட்டார். இந்நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த சூரியமூர்த்தி இவ்வழக்கின் தீர்ப்பை வைத்து அதிமுகவிற்கு இரட்டை இலை சின்னத்தை தற்காலிகமாக தடை செய்ய வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்தில் முறையிட இருப்பதாக கூறினார்.
இந்த வழக்கு வந்து எல்லாத்துக்கும் ஒரு தீர்வான ஒரு முடிவா இருக்கும். எடப்பாடி பழனிசாமியினால அவரால் நீக்கப்பட்டவங்க எல்லாருமே இந்த வழக்கை பயன்படுத்தி கண்டிப்பா இது பண்ணுவாங்க. அது போல வந்து இந்த இதை வந்து தேர்தல் ஆணையத்தில் நாங்கள் ஏற்கனவே வழக்கு நான் தான் தாக்கல் செஞ்சிருக்கேன். இந்த தீர்ப்பை வச்சுட்டு மேற்படி வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு சிவில் நீதிமன்றத்தில் வழக்கு இறுதி விசாரணை முடிகிற வரைக்கும், இறுதி தீர்ப்பு வர வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இரட்டை இலை சின்னத்தை தற்காலிகமாக ஒதுக்க தடை விதிக்கணும்னு மறுபடியும் நாங்கள் மனு தாக்கல் செய்ய இருக்கிறேன்.
எடப்பாடி பழனிசாமியால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட அனைவரும் இவ்வழக்கின் தீர்ப்பை பயன்படுத்தி நிவாரணம் பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் சூரியமூர்த்தி குறிப்பிட்டுள்ளார்.
தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து திருநெல்வேலியில் ஆணவ கொலை செய்யப்பட்ட கவினின் உடல் அவரது பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுக மங்கலத்தை சேர்ந்த ஐடி ஊழியரான கவின் செல்வ கணேஷ் கடந்த ஞாயிற்றுக்கிழமை திருநெல்வேலியில் சுர்ஜித் என்ற இளைஞரால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். விசாரணையில் சுர்ஜித்தின் சகோதரியுடன் மாற்று சமூகத்தை சேர்ந்த கவின் பழகியதால் ஆணவ கொலை செய்தது தெரியவந்தது. இதையடுத்து சுர்ஜித் குண்டர் தடுப்புச் சட்டத்தில் கைதாகி சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் அவரது தந்தையும் காவல் உதவி ஆய்வாளருமான சரவணனும் கைதாகினார். சுர்ஜித்தின் தாயை கைது செய்யும் வரை உடலை வாங்க மாட்டோம் என்று கவினின் தந்தை கூறியிருந்தார். இந்த நிலையில் அமைச்சர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் சமூக அமைப்பினர் நடத்திய பேச்சுவார்த்தையை அடுத்து உடலை வாங்க கவினின் தந்தை ஒப்புக்கொண்டார். இதனையடுத்து திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கவினின் உடல் அவரது தந்தையிடம் ஒப்படைக்கப்பட்டது.
இதனிடையே உயிரிழந்த கவினின் உடலுக்கு தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, அமைச்சர் கீதா ஜீவன் உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த கனிமொழி, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கவின் உயிரிழப்பு வழக்கை கண்காணித்து வருவதாகவும் கொலைக்கு காரணமானவர்கள் தண்டனையிலிருந்து தப்ப முடியாது என்றும் தெரிவித்தார்.
நிச்சயமாக இது சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய யாரும் தண்டனையிலிருந்தோ நியாயத்தின் தாண்டி அவர்கள் தப்பிப்பதற்கான எந்த வழிவகையும் கிடையாது. ஆணவ கொலைகள் இந்த சமூகத்தின் மீது விழுந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய கறை. அதனால இந்த குற்றத்தை செய்திருக்கக்கூடிய யாரும் தப்பிக்க முடியாது.
மேலும் உயிரிழந்த கவினின் உடலுக்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், திருப்புவனம் அஜித்குமாரை சட்டம் கொலை செய்ததாகவும் தற்போது கவினை சாதி கொலை செய்ததாகவும் கூறினார்.
இங்க சட்டம் கொலை செஞ்சுட்டுங்க திருப்புவனத்துல. அஜித்தை கொலை செஞ்சது எது? சட்டம். ஏன் இவ்வளவு பேர் வரல? ஏன் இவ்வளவு போராடல? இது வாக்கு, ரெண்டு சாதி வாக்கு எனக்கு வேணும்னு அரசு துடிக்குது, அதுக்காக இவ்வளவு வேலை செய்யுது.
ரெண்டு பக்கம் குண்டாஸ் போடுறாங்க, கைது பண்றாங்க.
அப்ப நீங்க இதுல போய் நீங்க வாக்க பார்க்க கூடாது. நீங்க எல்லாத்தையுமே ஓட்டா பாத்தீங்கன்னா நாட்டை பத்தி கவலைப்பட மாட்டீங்க. எல்லாத்தையும் வாக்கா பாத்தீங்கன்னா மக்களின் வாழ்க்கையை பத்தி கவலைப்பட மாட்டீங்க. இப்ப என்கிட்ட அதிகாரம் இருந்தா அது நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
இதனிடையே கொலை செய்யப்பட்ட கவினை நெல்லை பாளையங்கோட்டை காவல் ஆய்வாளர் காசிபாண்டியன் மிரட்டியதாக வெளியான செய்திக்கு மாநகர காவல்துறை மறுப்பு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்ட அறிக்கையில், பாளையங்கோட்டை காவல் ஆய்வாளர் காசிபாண்டியன் கொலை சம்பவத்திற்கு முன்பாக கவினை அழைத்து மிரட்டியதாக அவரது தந்தை சந்திரசேகர் தெரிவித்தது உண்மைக்கு புறம்பானது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக விதிகளின்படி தான் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்று விளக்கம் அளிக்காததால் EPS தாக்கல் செய்த மனுவை சென்னை உரிமையியல் நீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளது.
கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 11ஆம் தேதி நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி அறிவிக்கப்பட்டதை எதிர்த்து முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் சென்னை உரிமையியல் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இதேபோன்று அதிமுக உறுப்பினர் என்ற அடையாளத்துடன் திண்டுக்கல்லைச் சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவரும் உரிமையியல் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். அதில் கட்சியின் அடிப்படை உறுப்பினர்களால் மட்டுமே அதிமுகவின் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கை நிராகரிக்க கோரி எடப்பாடி பழனிசாமி தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் சூரியமூர்த்தி அதிமுக உறுப்பினரே அல்ல எனவும் உறுப்பினராக அல்லாத ஒருவர் கட்சி செயல்பாடு குறித்து கேள்வி எழுப்ப முடியாது என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கை விசாரித்த 4வது உதவி உரிமையியல் நீதிமன்ற நீதிபதி சிவசக்திவேல் கண்ணன் கட்சி விதிப்படி அடிப்படை உறுப்பினர்களால் தான் பொதுச் செயலாளர் தேர்வு செய்யப்பட வேண்டும் என்று கூறினார். எனவே எடப்பாடி பழனிசாமி தரப்பில் தாக்கல் செய்த மனுவில் கட்சி விதிகளின்படிதான் பொதுச் செயலாளர் தேர்வு செய்யப்பட்டார் என்று குறிப்பிடாததால் சூரியமூர்த்தி தாக்கல் செய்த வழக்கு விசாரணைக்கு உரியது என்று நீதிபதி தெரிவித்தார். மேலும் எடப்பாடி பழனிசாமி தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்தும் உத்தரவிட்டார். இந்நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த சூரியமூர்த்தி இவ்வழக்கின் தீர்ப்பை வைத்து அதிமுகவிற்கு இரட்டை இலை சின்னத்தை தற்காலிகமாக தடை செய்ய வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்தில் முறையிட இருப்பதாக கூறினார்.
இந்த வழக்கு வந்து எல்லாத்துக்கும் ஒரு தீர்வான ஒரு முடிவா இருக்கும். எடப்பாடி பழனிசாமியினால அவரால் நீக்கப்பட்டவங்க எல்லாருமே இந்த வழக்கை பயன்படுத்தி கண்டிப்பா இது பண்ணுவாங்க. அது போல வந்து இந்த இதை வந்து தேர்தல் ஆணையத்தில் நாங்கள் ஏற்கனவே வழக்கு நான் தான் தாக்கல் செஞ்சிருக்கேன். இந்த தீர்ப்பை வச்சுட்டு மேற்படி வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு சிவில் நீதிமன்றத்தில் வழக்கு இறுதி விசாரணை முடிகிற வரைக்கும், இறுதி தீர்ப்பு வர வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இரட்டை இலை சின்னத்தை தற்காலிகமாக ஒதுக்க தடை விதிக்கணும்னு மறுபடியும் நாங்கள் மனு தாக்கல் செய்ய இருக்கிறேன்.
எடப்பாடி பழனிசாமியால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட அனைவரும் இவ்வழக்கின் தீர்ப்பை பயன்படுத்தி நிவாரணம் பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் சூரியமூர்த்தி குறிப்பிட்டுள்ளார்.
தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து